இந்த வீடியோவை வழங்குவோர் கசக்கி கட்டு, your laundry service, washing and ironing, cotton saree starching, stain removal and dyeing.
And Birol Studios Private Limited.
Hello Vaithiyan YouTube நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது யாரெல்லாம் சிறுதானியங்களை தொட்டு கூட பார்க்க கூடாது என்பதை பத்தி தான். நம்ம முன்னோர்களின் வாழ்க்கை முறையில இரண்டர கலந்திருந்தது சிறுதானியங்கள் மற்றும் தானியங்கள் தான். அதோட விழிப்புணர்வு தற்போது யாரிடமுமே கிடையாது. கம்பு, கேழ்வரகு, சாமை, திணை, பனிவரகு, சோளம் உள்ளிட்ட சிறுதானிய வகைகளை உட்கொள்வது உடல் நலத்திற்கு பல்வேறு நன்மைகளை வழங்குது. இவை நீரிழிவு, எடை அதிகரிப்பு, உடல் பருமன், வாயு, மலசிக்கல், கல்லீரல் மற்றும் இதய பிரச்சனைகளை கட்டுப்படுத்த பெரிதும் உதவுகிறது இந்த சிறுதானியம். ஆனா தற்போதைய வாழ்க்கை முறையில ஏற்பட்டுள்ள மாற்றங்கள் சிலருக்கு சிறுதானியங்களால் உடல்நல கோளாறுகளையும் ஏற்படுத்தக்கூடும் என்பது உங்க எல்லாருக்குமே தெரியுமான்றது தெரியல. அதனால இதை யாரெல்லாம் சாப்பிடலாம், அவர்கள் எதை சாப்பிடக்கூடாது என்பதை பத்தி தான் நம்ம இந்த வீடியோல முழுமையா பார்க்க போறோம். ஏன்னா இப்ப இருக்கிற சிறுதானியங்களால சில பேருக்கு சில தீமைகள், அதாவது சில உடல்நல கோளாறுகள் ஏற்படுது. அதனால அதை ஒரு ஆராய்ச்சியில யாரு சாப்பிடலாம் சாப்பிடக்கூடாது என்பதை பத்தி ஒரு விழிப்புணர்வு வீடியோ தான் இது. யாரெல்லாம் சிறுதானியங்கள் சாப்பிடலாம்? இப்போதெல்லாம் சிலர் இதை டயட்டாக எடுத்துக்கொள்றாங்க. இதுல பீட்டா கெரோட்டின் நிறைஞ்சிருக்கு. உடல்ல உள்ள கழிவுப் பொருட்கள் மற்றும் கெட்ட கொலஸ்ட்ராலை அகற்ற இது பயனுள்ளதா இருக்கு. நோய் எதிர்ப்பு சக்தியையும் மேம்படுத்துது. இதுல கலோரிகள் குறைவு. உடல் எடையை குறைக்க விரும்புவவங்க தினமும் சாப்பிட்டு வந்தால் எளிதில் உடல் எடையை குறைக்கலாம். நீரிழிவு நோயுடன் உயர் ரத்த அழுத்தத்தால் பாதிக்கப்பட்டவங்களும் ஒரு நாளைக்கு ஒரு கப்பு முழு தானியங்களை சாப்பிட்றது மூலம் உயர் ரத்த அழுத்தத்தால் ஏற்படும் பிற உடல் பிரச்சனைகளுக்கு நிவாரணம் பெறலாம். தானியங்களில் இரும்பு, கால்சியம், துத்தநாகம், பைட்டிக் அமிலம் மற்றும் தாதுக்கள் நிறைஞ்சிருக்கு. இவை கடுமையான உடல்நல பிரச்சனைகளிலிருந்து பாதுகாக்கிறது நம்மளை. ஆனால் சிறுதானியங்கள் ஆரோக்கியமானவை என்றாலும் சிலருக்கு அவற்றை தவிர்க்க வேண்டும். யாரெல்லாம் சாப்பிடக்கூடாது? தோல் அலர்ஜி. சிலருக்கு தானியங்களால் அலர்ஜியாக இருக்கலாம். தோல் அரிப்பு, ஆஸ்மா, இரைப்பை குடல் பிரச்சனைகள் போன்றவை இந்த ஒவ்வாமையின் அறிகுறிகளாகும். இதை சாப்பிட்றதுனால வரும் அலர்ஜி தான் இது. செலியாக் நோய் உள்ளவங்க கோதுமை மற்றும் பார்லி போன்ற பசையம் உள்ள உணவுகளை சாப்பிடக்கூடாது. சில சிறுதானியங்களிலும் பசையம் இருக்கலாம் என்பதனால கவனத்துடன் நம்ம இருக்கணும். அதே மாதிரி இரைப்பை குடல் பிரச்சனை உள்ளவங்க சிறுதானியங்கள் சிலருக்கு ஜீரணிக்க கடினமா இருக்கும். இது வாயு, வீக்கம் மற்றும் மலசிக்கல் போன்ற பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கும். அதே மாதிரி ஹைப்பர் தைராய்டிசம் உள்ளவங்க தானியங்களை உட்கொள்ளவே கூடாது. சாப்பிட வேண்டும் என்று நினைச்சீங்கன்னா குறைவாக சாப்பிடுவது நல்லது. இது தைராய்டு எதிர்ப்பு பண்புகளை அதிகரிக்குது. அதே மாதிரி மருத்துவரனோட ஆலோசனை. ஏதேனும் உடல்நல பிரச்சனை இருந்துச்சுன்னா தானியங்களை சாப்பிடுவதை பற்றி உங்கள் மருத்துவர்கிட்ட ஒரு ஆலோசனை கேட்டுட்டு அதன் பிறகு நம்ம இந்த தானியங்களை சாப்பிடுறது ரொம்ப நல்லது. ஏன்னா சில தானிய வகைகள் நம்ம உடலுக்கு அலர்ஜியை வரக்கூடும். அதே மாதிரி சில ஹார்மோன்களை அது அதிகரிக்கும். அதனால சில பேருக்கு உடல்நல ரீதியாக சில பிரச்சனைகள் வரலாம். அதனால எப்பொழுதுமே நம்ம ஒரு விஷயம் நம்மளுக்கு அலர்ஜியாக இருக்குது அப்படின்னு நம்ம கண்டுபிடிச்சிக்கிட்டோம்னா அதை உடனடியாக டாக்டர் கிட்ட சொல்லி எதை சாப்பிடணும் சாப்பிடக்கூடாதுன்னு என்பதையும் ஒரு அட்வைஸ் கேட்டுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாம வைத்தியன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நாங்கள் அனுப்புகிற ஒரு ஒரு வீடியோவும் உங்களை வந்து சேரும்.